Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
uttarpradesh த்தில் அகிலேஷ் யாதவ் அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது எண்பது தொகுதியில் எழுபத்தொம்போது தொகுதி இந்தியா கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு புறம் amitshah அவர்கள் வந்து ஏற்கனவே பிரதமர் modi அவர்கள் இருநூத்தி எழுபது தொகுதி பெரும்பான்மையை பெற்றுவிட்டார், இன்னும் நடக்க போகிற தேர்தலில் வந்து மக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவரும் ஒரு புறம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருல்ல, இது இரண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த நானூறு ஐநூறு கதையெல்லாம் மக்கள் வந்து இனிமேலும் நம்ப தயாராக இல்லை. இப்போ இருக்கக்கூடிய களம், அகிலேஷ் யாதவ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அபரிதமான வெற்றியை பெறுவோம் uttarpradesh த்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி ஈஸியா இந்தியா கூட்டணி வந்து முன்னூறுல இருந்து முன்னூத்தி இருபத்தைந்து இடங்கள் இந்தியா கூட்டணி, ஒரு கட்சி பெறணும்னு சொல்ல இந்தியா கூட்டணி இந்த இடங்களை பெறப்போகிறது. அடுத்த ஆட்சி ஒன்றியத்துல வந்து இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அதுதான் நடக்க போகிறது. தமிழ்நாட்டிலிருந்து முதல்வர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவுடைய அடுத்த பிரதமர். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்குமே இடமில்லை. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் நான் சொல்றேன். இதை இந்த இந்த கால்குலேஷனை வச்சுக்கிட்டு எப்படி நானூறு சீட்டு ஜெயிப்பாங்க? நானூறு விட்டுருங்க, முந்நூறுக்கே வாய்ப்பு கிடையாது. இருநூறு இருநூறுக்கு கீழே தான் பாஜக. ஒரு சின்ன சின்ன அவர் அதுதான் சொல்றேன், இப்ப அதுதான் பேசுவாங்க, அப்படிதான் பேசுவாங்க, வாய்ப்பே இல்லை.
amitshah வே amitshah வே இரநூத்தி எழுபது தான் சொல்றாங்க.
போன தடவை அதுதான் திருப்பியும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜகவுடைய அந்த இது வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் முன்னூத்தி மூணு சீட்டுகள், முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றார்கள், முன்னூத்தி மூணு சீட்டு. அதை வந்து அவர்களால் இந்த தடவை பீட் பண்ணவே முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நிகழ்ந்தது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரிய எதிர்ப்பு அலை இல்லை பாஜகவிற்கு. ஐந்து வருடங்கள் தான் ஆட்சியில் இருந்தாங்க. அதோடு மட்டுமல்லாமல் அந்த புல்வாமா தாக்குதல்ல வந்து ஒரு தேசிய உணர்வு எல்லார்கிட்டையும் இருந்துச்சு. ஏதோ இவங்க வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு ஒரு அலை வீசியது. இப்போ அந்த போல அலை வீசுகிறதா? பத்து வருடங்கள்ல இவர்கள் செய்த அந்த இமாலய தவறுகள் சாமானியர்களை வந்து வருத்தியது வந்து எல்லார் மனதிலுமே நிழலாடி கொண்டிருக்கிறது. அது அவர்கள் வந்து அந்த வாக்கு மையத்திலே அந்த வாக்குகளிலே தெரிவிப்பார்கள். பார்த்தீங்க அப்படின்னா முக்காவாசி இடங்கள்ல பெண்களுடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. எதை காட்டுகிறது அப்படின்னா பாஜகவுடைய இந்த பாசிச கொள்கைகளால், மக்கள் விரோத கொள்கைகளால் அந்த கடுமையான பலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பது யார் அப்படின்னா பெண்கள். பெட்ரோல் டீசல் விலை உயர்வாக இருக்கட்டும், அந்த கேஸ் சிலிண்டர் விலை உயர்வாக இருக்கட்டும், இதற்கு எல்லாத்தையும் bearing the brunt of this attack யாருன்னா அந்த பெண்கள். அந்த பெண்கள் அங்கே போய் வாக்களிக்கும் போது அது அப்படியே அந்த கோபம் வெளிப்படும். இந்த கணக்குக்கு வருவோம் நம்ம. ஆறு மாநிலங்கள் கணக்கில் எடுத்துப்போம். கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி, hariyana, ஜார்க்கண்ட், பீகார், இந்த ஆறு மாநிலங்கள். இந்த ஆறு மாநிலங்கள்ல எத்தனை தொகுதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு. இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகள்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே வெற்றி பெற்றது. Almost ninety five percentage strike rate. இப்போ இந்த மாநிலங்கள்ல அப்படிப்பட்ட வெற்றியை பெற முடியுமா பாஜகவால? கர்நாடகா கீழ இருந்து போவோம். கர்நாடகா இருபத்தி எட்டு இடங்கள்ல இருபத்தி ஆறு இடங்களை பாஜக வென்றது. இந்த முறை என்ன, பிரஜ்வால் ரேவண்ணா பாஜகவுடைய கேம்பெயினை ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டாரு. எப்படி பிரஜ்வால் ரேவண்ணாவை ஆதரித்த பிரதமருக்கு போன முறை இருபத்தி ஆறு இடங்களை கொடுத்தோம், இந்த தடவை இருபத்தி எட்டு இடங்களை கொடுப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. பாதிக்கு பாதி, ஒரு கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட், ரொம்ப ஓவர் கான்பிடண்டே வேண்டாம். அதற்கு பாதிக்கு பாதி பதினாலு தொகுதிகள் congress ஜெயிக்குது அப்படின்னாலே பன்னெண்டு இடங்கள் வந்து பாஜகவுக்கு மைனஸ் ஆகுது. மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு இடங்கள், போன தடவை நாற்பத்தி ரெண்டு ஜெயிச்சாங்க. இந்த தடவை அஜித் பவார் தனியா நிற்கிறாரு. தனியா நிற்கிறாருன்னா அவர் ஒரு ஃபேக்ஷனா நிற்கிறாரு. ஷிண்டே அவர் ஒரு ஃபேக்ஷனா நிற்கிறாரு. இங்க வந்து திரு சரத்பவார் அவர்கள், உத்தவ் தாக்கரே அவர்கள், தேசியவாத congress, congress இவங்க ஒரு கூட்டணியில இருக்காங்க. ஸோ மக்கள் உண்மையான கட்சிக்கு போடுவாங்களா இல்லை பிரிந்து போனவர்களுக்கு போடுவாங்களா என்ன? அப்படி என்னதான் பண்ணிட்டார் அஜித் பவார்? அஜித் பவாருடைய ஒரே சாதனை என்ன? என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் எல்லாம் மூணுதானே அவருடைய ஒரே சாதனை. ஷிண்டேவுக்கும் என்ன சாதனை? அதானே. ஸோ மகாராஷ்டிரால இருபது தொகுதிகள் பாஜகவிற்கு வீழ்ச்சி. ஸோ முப்பத்தி ரெண்டு. அப்படியே மேலே போவோம். டெல்லி, hariyana பதினேழு தொகுதிகளை ஜெயிச்சாங்க. hariyana ல எப்படிப்பட்ட ஒரு கலேபரங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அங்க இருக்கக்கூடிய ஆட்சி கவிழக்கூடிய அபாயம் நேர்ந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அந்த பதினேழு தொகுதிகளில் பாதிக்கு பாதி வச்சுப்போம், எட்டு தொகுதிகள் அவர்களுக்கு பாஜக மைனஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் இருபது நாற்பது தொகுதிகள் இங்கே போயிடுச்சா. அடுத்து பீகார், தேஜஸ்வி யாதவ் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்து வருகிறார். நிதிஷ்குமார் அவர்கள் ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. அந்த வீடியோவை நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் உட்காந்துட்டு இந்த கிலுகிலு போய் ஆடிட்டு போகிற மாதிரி அந்த இந்த சிம்பல் ஆடிட்டு போகிறாரு. ரொம்ப வேதனையாக இருந்தது. இந்தியாவுடைய இந்தியா கூட்டணியுடைய பிரதம வேட்பாளர் என்று பேசப்பட்டவர் பாவம் திரு modi அவர்களுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு செகண்ட் ஃபிடில் இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார். ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்படிப்பட்டவருக்கு நாலு தடவை ஆட்சி மாற்றி காட்சி மாற்றி இருக்கிறார். அவர் தான் சிறப்பான ஆட்சியை கொடுப்பார்னா சொல்லி மக்கள் அங்கே ஓட்டு போட போகிறார்கள். அப்படியே நாற்பது சீட்டையும் கொடுத்துருவாங்களா திருப்பி?
தேஜஸ்வி யாதவ் இன்னொரு முக்கியமான ஒரு புள்ளியை வச்சு பேசியிருக்காரு. என்னுடைய மாமா நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ இருபது தொகுதிகள், இப்பயே அறுபது தொகுதிகள். ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டில் I think பத்து தொகுதி. ஹேமந்த் சோரனை கைது செய்திருக்கிறாங்க. அவருடைய மனைவி சுமிதா சோரன் வந்து மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்து வருகிறார் அங்கே. கண்டிப்பாக அங்கே வந்து பாதிக்கு பாதி நாலு. இந்த இந்த ஆறு மாநிலங்களிலே மட்டும் பாஜக அறுபத்தி நாலு தொகுதிகளை இழக்கிறது. கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட். ரொம்ப அப்படியே பெரிய வெற்றியை பெறுவோம்னு சொல்லலை, கடுமையான போட்டி, பாதிக்கு பாதி அப்படின்னால அறுபத்தி நாலு சீட்டு போயிடுச்சு. முந்நூறுல அறுபத்தி நாலு போயிடுச்சுன்னா இருநூத்தி நாற்பத்தி
உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் கூட அப்படிதான் சொல்லுன்னு கூட ஒரு தகவல் பார்த்தோம்.
ஆமா
அதாவது முன்னூற்றி எழுபத்தி நான்கு கட்டங்களாக முந்நூற்றி எழுபத்தொம்போது தொகுதியில் எழுபத்தொம்போது தொகுதி தான் பாஜகவுக்கு கிடைக்கும்னு அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்றதா சொல்றாங்க. அதே தான் mamatabanerjee அவர்களும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க, முந்நூறு தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றும்.
சி எல்லாரும் கண்டிப்பாக முன்னூறிலிருந்து முன்னூத்தி இருபத்தைந்து தொகுதிகளை கண்டிப்பாக இந்தியா கூட்டணி பெறுகிறது. இப்ப திருப்பி என்ன பண்றாங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, பாஜக நானூறு இடங்களிலே ஜெயிக்கும். அதான் இந்த போல்ஸ்டர்ஸ் யாரெல்லாம் இந்த எக்ஸிட் போல்லாம் எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து பல கருத்துக்களை சொல்லி இப்படி ஜெயிக்கும், அப்படி ஜெயிக்கும், இந்த மாதிரி ஜெயிக்கும், அந்த மாதிரி ஜெயிக்கும் அப்படின்றாங்க. இந்த தேர்தல் ஆல்மோஸ்ட் முடிந்து விட்டது. ஏன்னா முந்நூற்றி I think three hundred and eighty three சீட்ஸுக்கு வந்து போலிங் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வந்து ஹை I think ஒரு hundred and sixty seats hundred and sixty three seats தான் இருக்குது. ஸோ எப்படி இவர்களால் என்னத்தை செய்ய முடியும் இந்த தேர்தலில் அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. மற்ற இவர்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து அப்பட்டமான பொய். இப்போ நேற்று பார்த்துருப்பீங்க, பிரதமர் ஒரு பல்ட்டி அடிச்சிருக்கார், மிகப்பெரிய பல்ட்டி. என்ன பல்ட்டி அப்படின்னா, இந்து முஸ்லீமை பற்றி நான் பேசுவேனா?
இல்லை, அது ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுகிறாரு. அதாவது சிறு வயதில் நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு அருகில் இஸ்லாமியர்கள் வந்து ஈது பெருநாளை அவர்களுடன் சேர்ந்து நான் கொண்டாடுவேன்னு சொல்கிறாரு. நான் ஒற்றுமையாக தான் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து தான் என் மேலே ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்கன்னு ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
எப்படி இது அழுறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியல. பிரதமருடைய பேச்சை கேட்டுட்டு அவர் தானே அங்கே பேசினார். ராஜஸ்தான் பன்ஸ்வாரால என்ன பேசினாரு? இந்தியாவில் கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா காங்கிரஸ்காரங்க வந்து உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் அவர்களே பேசியிருக்காருன்னு பொய்யை அல்லவா பேசினார் பிரதமர். Priority of claims will be towards S C, S T, O B C and மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லி பேசினார். மைனாரிட்டிஸ்ன்னு சொன்னார். இஸ்லாமியர்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்க்கு கொடுத்துருவாங்க, குஸ்பேத்தியான் அப்படின்றது அது ஒரு இந்தி வார்த்தை, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இவர்களுக்கா உங்கள் ஓட்டுன்னு சொல்லி அப்பட்டமான மத வெறுப்பை தூண்டக்கூடிய பேச்சை பேசியது யார்? அதற்கு அவ்வளோ பெரிய கண்டனங்கள் எழுந்த உடனே தானே மறுநாள் பல்ட்டி அடிச்சாரு. திருப்பி இப்போ வந்து கண்டனங்கள், மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய அந்த மத வெறி பேச்சு, குறிப்பாக பிரதமர் பேசக்கூடிய அந்த மத வெறுப்பு வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. அதனால வேற வழி இல்லாம மன்னிப்பு கேட்பது போல, மன்னிப்பு தான் அது, வர்ச்சுவல் மன்னிப்பு, அப்படி ஒரு இதை வந்து பேசியிருக்காரு பிரதமர். அப்போ நேற்று என்ன சொல்றாரு? இந்து முஸ்லிம் என்று நான் பேசினால் பொது வாழ்க்கைக்கே லாயக்கற்றவன் அப்படின்றாரு. அது என்ன என்ன பர்சனாலிட்டின்னு எனக்கு தெரியல, இல்லை அம்னீஷியாவா அவருக்கு தெரியல.
என்னுடைய வார்த்தையை வந்து திரிச்சு சொல்றாங்கன்னு சொல்றாரு. அப்ப அதிக குழந்தைகளை பெற்றுக்கிறாங்கன்னு நான் இஸ்லாமியர்கள் குறித்து சொல்லலை, இந்துக்களையும் நான் சொல்றேன். ஆனா இவங்க என்னன்னு எனக்கு எதிராக கட்டமைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
Prime Minister's Economic Council, Shamika ரவின்னு ஒருத்தங்க, அவங்க யாருன்னா தெரியும், நம்முடைய கவர்னர் ரவியுடைய புதல்வி. அவங்க வந்து விஷமத்தோடு இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, இத்தனை சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க. தேவையில்லாமல் எலெக்ஷன் டைமில் ஒரு ஆர்டிக்கலை விடுறாங்க. அவங்க வந்து பிஎம்ஸ் எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலில் இருக்காங்க. இப்போ என்ன காரணத்துக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து வெளியில் விடுறாங்க? என்ன காரணம்? எல்லாத்தையும் கோரிலேட் பண்ணணும்ல, அதற்காகத்தானே இதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அடுத்து என்ன பேச போறாருன்னு தெரில, இன்றைக்கி என்ன பிரச்சாரங்கள் இருக்குன்னு தெரியல, இன்றைக்கி என்ன பேச போறாருன்னு தெரில. நேற்று நான் பேசினேன்னா நான் பேசலங்க அதை அப்படின்னு. யாரோ என் வேடமிட்டு யாரோ பேசிட்டு போயிட்டாங்க அதை, நானெல்லாம் அப்படி கிடையாது, congress ஆட்சிக்கு வந்தால் இப்படித்தான் செய்ய போகிறார்கள்னு சொல்லி பேச போகிறார். குழம்பி போயிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இப்படிப்பட்ட ஒரு சமர் சால்ட்ஸ் பார்த்துருக்கீங்களா? அந்தர் பல்டி பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்லை. இந்த தடவை நடக்குது. என்ன காரணம்? தோல்வி பயம். தோல்வி, தோற்று விட்டார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். கண்டிப்பாக தோல்விதான் பாஜகவிற்கு. அதை எப்படியாவது ஏதாவது செய்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக இப்போ சும்மா ரிவைவ் பண்றாங்க. நானூறுல ஈஸியாக ஜெயிப்போம், முந்நூறுல ஜெயிப்போம், ஐநூறுல ஜெயிப்போம்னு பேசிட்டு இருக்காங்க. அவை எல்லாமே புழுகு, பச்சை புழுகு. நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு இடங்கள் அவ்வளோதான் அவங்களால ஜெயிக்க முடியும். மற்ற எல்லா இடங்களையுமே வந்து இந்தியா கூட்டணி வெல்லப்போகிறது.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.